ஒண்ணுமே இல்லை. ஏன்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித இனம் உற்பத்தி செய்யப்பட்டதற்கு பின்னால், படைக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்கள் படைக்கப்பட்டிருந்தா அவங்கள உங்களை போலன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மனிதனே படைக்கப்படவில்லை, அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னா அப்ப அவங்க எந்த நிலையில இருந்தாங்க? உன்னதமான இல்லை, எந்த தோற்றத்தில் இருந்தார்கள் என்று கேட்கிறேன். நூரே முஹம்மதியா இருந்தாங்கன்னு சொன்னா, நூரே முஹம்மதியா இருந்தவர்கள் மனிதர்களுக்காக, மனித இனத்தினுடைய நல்வாழ்வுக்காக மனித கோலம் கொண்டு அல்லது மனித உருவம் எடுத்து மனிதர்கள் மீது கொண்ட கழிவிரக்கத்தின் காரணமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதரை போல மனிதர்களுக்கு மத்தியில் வந்தார்கள். ஆனால் மனிதர் அல்ல, மனிதரை போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் வந்தார்கள். वो हर ஆலம் கே ரஹ்மத் ஹை. ஒரு உருது கவிஞர் சொல்லிக் கொடுக்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்று கேட்டா அவர் சொல்றார், वो हर आलम के रहमत हैं, किसी आलम में रह जाते थे, फिर भी ये आलम उनको पसंद आया. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் தெரியுமா? அவர்கள் சர்வ உலகத்திற்கும் ரஹ்மத்து, அத்தனை எல்லா உலகங்களுக்கும் அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கின்றவர்கள், ரஹ்மத்தாக ஆக்கப்பட்டிருக்கின்றவர்கள். கிசி ஆலம் ரஹ் ஜாத்தே, அவர்கள் நினைத்திருந்தால் எந்த உலகத்தில் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். கொஞ்சம் கவனிங்க, அவர்கள் நினைத்திருந்தால் எந்த உலகத்தில் வேண்டுமானாலும் அவர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் பிர்பிய ஆலம் முன்கூ பசந்தாயா, இருந்தும் கூட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மனித உலகம் அவர்களுக்கு பிடித்திருந்தது. அதனால் மனிதரை போல வந்தார்கள். ஆனால் மனிதர் என்று சொல்லாதீர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு.